கர்மானா என்ன? ஃபர்ஸ்ட் இங்க கர்மா அப்படிங்கிற ஒரு வேர்டே வந்து வடமொழி சொல். நம்ம தமிழ்ல அதை வினை பயன் அப்படின்னு சொல்றோம். நல்வினை தீவினை. நல்வினை பண்ணா புண்ணியம் அப்படின்னும், தீவினை பண்ணா பாவம் அப்படின்னு சொல்லப்படுது. இங்கோ நம்ம ஒரு செயல் பண்றோம். ஒரு செயல் பண்றப்போ அதனால ஒரு விளைவு ஏற்படும் இல்லையா? அது நல்ல விளைவாக இருந்தது அப்படின்னா அது வந்து குட் கர்மாஸ், தீயதா இருந்துச்சு அப்படின்னா பேட் கர்மாஸ். சிம்பிள். இப்போ இங்க கர்மா எப்படி செயல்படுதுன்னு பார்க்கலாம். ஒரு செயல் பண்றீங்க, ஒரு செயல் பண்றப்போ நமக்கு ஒரு எண்ணம் எழுது, தாட்ஸ். ஓகேவா? அந்த தாட்ஸ் ஃபர்ஸ்ட் தாட்ஸ்னாலையும், செகண்ட் என்ன அப்படின்னா நம்மளோட சொல், நம்மளோட வேர்ட்ஸ், நம்ம பேசுறோம் இல்லையா, அந்த பேசுற வார்த்தைகளால செகண்ட். தேர்ட் என்ன அப்படின்னா அந்த செயல் பண்றோம் இல்லையா, அந்த ஆக்ஷன் வந்துட்டு என்ன நோக்கத்துக்காக பண்றோம், என்ன பர்பஸ்க்காக எப்படி பண்றோம், அதை பேஸ் பண்ணி இந்த மூணு விஷயங்களால வந்துட்டு நம்ம கர்மா வந்துட்டு காஸ் அண்ட் எஃபெக்ட் அப்படின்ற ஒரு பேசிஸ்ல கர்ம வினை அப்படின்ற ஒரு கோர்வையா செயல் செயல்பட்டுட்டு இருக்கு. ஓகேவா? இதை தான் நம்ம வந்துட்டு ஹோலா என்ன சொல்றோம், கர்மா அப்படின்னு சொல்றோம். இதை பார்த்து நம்ம பயப்படணுன்ற எந்த அவசியமுமே இல்லை. கர்மானா என்ன சொல்லி வச்சிருக்காங்கன்னா, நாம வந்து ஏதோ பாவம் பண்ணியிருக்கோம் அது மட்டும்தான் கர்மால ஆடாகும் அப்படின்றது இல்லவே இல்லை. நீங்க வந்துட்டு குட் கர்மாஸ் பண்ணாலும் நல்வினை பண்ணாலுமே அதுவுமே கர்மால தான் ஆடாகும். Because we are created the karmas. Karma வந்து நம்மளை ஆட்டி படைக்கல, நம்ம தான் அந்த கர்மாவை கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம தான் அதை வந்துட்டு என்ன பண்ணணும், கிளாரிஃபை பண்ணணும். அது என்ன பண்ணணும், கர்மாவை கரைக்கணும் அப்படின்னு சொல்றது. நம்ம படத்துலலாம் பார்த்துருப்போம் இல்லையா, நல்லது பண்ணா சொர்க்கத்துக்கு போவாங்க, தீயது பண்ணா நரகத்துக்கு போவாங்க அப்படின்னு ஒரு விஷயம். அது வந்துட்டு கரெக்டா உண்மைதான். நம்ம வந்துட்டு நல்லது பண்ணோம் அப்படின்னா ஹையர் லெவல் ஹையர் லெவலான உலகங்களுக்கு போவோம். ஆத்ம உலகத்துல வந்துட்டு ஹையர் லெவல்ல போவோம், இல்லைன்னா அதுல பாதாளத்துக்கு போவோம். அங்க
கர்மா அப்படின்ற ஒரு கான்செப்டை வந்து இங்க ஃபைவ் டைப்ஸ்ல சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா சஞ்சீத கர்மா. சஞ்சீத கர்மா அப்படின்னா நம்ம ப்ரீவியஸ் பர்த்ல பண்ண கர்மாக்கள் எல்லாம், கர்மாக்களோட ஸ்டோரேஜ். செகண்ட் வந்துட்டு பிராப்த கர்மா. இந்த கர்மா நம்ம இந்த ப்ரீ இந்த கரண்ட் பர்த்ல நம்ம பண்ற பாவ புண்ணிய கணக்குகள் எல்லாமே வந்துட்டு பிராப்த கர்மால இருக்கும். ப்ளஸ் நம்ம சஞ்சீத கர்மால இருந்து பிராப்த கர்மாவுக்கு தேவையான அந்த தேவையான கலெக்ஷன்ஸ் ஆஃப் ஃபைல்ஸை மட்டுமே எடுத்துட்டு நம்ம பர்த் எடுத்திருப்போம் அப்படின்னு சொல்றாங்க பிராப்த கர்மால. நெக்ஸ்ட் ஆகாமிய கர்மா. ஆகாமிய கர்மா அப்படின்னா இந்த கரண்ட் பர்த்ல இந்த பிரிவில நாம பண்ற பாவ புண்ணிய கணக்குகள் வந்து ஆகாமிய கர்மால வந்துட்டு ஆட் ஆகும் அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. இங்க ஃபோர்த் டைப் என்ன அப்படின்னா காமிய கர்மா. நல்லது பண்ணால் புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு ஒரு ரீசனுக்காகவே நல்லது பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு கேட்டகிரி எல்லாமே வந்துட்டு காமிய கர்மால ஆட் ஆகும். நீங்கள் புண்ணியமே பண்ணாலும் அது வந்துட்டு அந்த கிரெடிட்ஸை நீங்கள் எடுத்துக்கூடாது, அது புண்ணியத்தில் சேராது. நிஷ்காம கர்மா, மனுஷங்களா பிறந்தா அவங்க நல்லது பண்ணி அந்த கிரெடிட்ஸ் எல்லாமே வந்துட்டு கடவுள்கிட்ட கொடுக்குறது. கிரெடிட்ஸ் அது நல்வினையோ தீவினையோ அது வந்து கடவுள்கிட்ட கொடு, அதுக்காக வந்துட்டு தீவினை பண்ணிட்டு கடவுள்கிட்ட கொடுக்கணுன்ற அர்த்தம் கிடையாது. ஃபுல்லி சரண்டர் டு காட் வாழ ஆரம்பித்தோம் அப்படின்னா நம்ம கர்மாக்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கரையும். ப்ளஸ் நம்ம புதுசாக கர்மாக்களை ஆட் பண்ணாமல் இருப்போம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.